டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
காவல்துறை விநாயகர் சதுர்த்தி 27ஆம் தேதி வர்றதுனால அவங்க 18லிருந்து 22ஆம் தேதி வரை ஒரு தேதியை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி 18லேருந்து 22ஆம் தேதி வரைக்கு ஒரு தேதி நாங்கள் கொடுத்துருக்குறோம், மனு கொடுத்துருக்குறோம். மீண்டும் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அது தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு,
18ல இருந்து 22 வரை.
அந்த தேதியில் அதில் அதுக்குள்ளார ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. காவல்துறை கடிதம் கொடுத்திருந்தார்கள். அந்த கடிதத்தின் வாயிலாக தலைவர் அவர்கள் ஒரு தேதியை நிர்ணயித்து அதுக்கு நாங்கள் மனு கொடுத்து விட்டோம்.
ஆனா 25 கேட்டிருந்தீங்க, விநாயகர் சதுர்த்தி.
ஆமாம், கேட்டா அவங்க விநாயகர் சதுர்த்தி அவங்க அவங்களுக்கு சிரமமாக இருக்கும், காவல்துறைக்கு பந்தோபஸ்தெல்லாம் போடுறது சிரமமாக இருக்குன்றது சொன்னாங்க. அதனால் தலைவர் அவர்கள் ஒரு தேதியை முடிவு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நாளைக்கு உங்களுக்கு அறிவிக்கும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.